Assalamu alaikum. Hi friends, welcome to Jamshee's lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, beetroot and aloe vera வச்சு ஹோம்மேடாக சோப் ரெடி பண்ணியிருந்தேன். அதோட ப்ரொசீஜர், அதோட ரிசல்ட்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆலோவேரா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆலோவேரா வந்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதை ஒரு டென் மினிட்ஸ் வச்சா அதுலேருந்து எல்லோ கலர் ஒரு லிக்யூட் மாதிரி வரும். அதனால வந்து டென் மினிட்ஸ் அப்படியே தனியாக வச்சிடுறேன். ஏன்னா அந்த லிக்யூடோட வந்து நம்ம ஆலோவேரா ஜெல்லை வந்து சேர்க்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நான் இன்றைக்கி ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் ஒரு ஒரு பெரிய பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கிறேன். இதே வந்து ஸ்மால் இல்லைனா மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பீட்ரூட் கூட எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து ஃபுல்லாக பீல் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீட்ரூட் எப்போவுமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது, நம்ம ஜூஸாக குடித்தாலுமே சரி. அதனால் வந்து நான் இன்றைக்கி சோப்பில் வந்து இந்த பீட்ரூட்டை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ரொம்ப நாளாகவே வந்து எனக்கு சோப்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஆசை.
ரொம்ப
இன்றைக்கி வந்து ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி ரிசல்ட் வருதுங்கிறத இந்த வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க. பீட்ரூட்டெல்லாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆலோவேரா வந்து கட் பண்ணிட வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு ஆலோவேராவில் என்ன செய்யணும்னா, ரெண்டு சைடில் அந்த முள் மாதிரி இருக்கும்ல, அந்த ரெண்டு சைடுமே கட் பண்ணி மேலே ஃப்ரண்ட் சைடு வந்து அப்படியே மேலே தோலை மட்டும் எடுத்து ஒரு ஸ்பூனை வச்சு அந்த ஜெல்லை மட்டும் தனியாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்தால் ஜெல் வந்து தனியாக வந்துடும். இது வந்து செய்கிறதுக்கே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஆலோவேராவில் வந்து லைட்டாக ஒரு ஸ்மெல் மாதிரி வரும். அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, அதை வாஷ் பண்ணால் போயிடும். அதனால ஆலோவேராவில் வந்து தனியாக ஜெல்லை மட்டும் இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆலோவேராவில் விட்டமின் ஏ, சி அதுக்கப்புறமா இ இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து சோப்பில் வந்து அதனால தான் பீட்ரூட் மட்டும் சேர்க்காம இந்த ஆலோவேராவும் சேர்த்து இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ரெண்டு பீஸ் ஆலோவேராலேயும் உள்ள ஜெல்லை எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு ஐஸ் வாட்டர் இல்லைனா நார்மல் வாட்டரில் போட்டு நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஆலோவேராவில் உள்ள அந்த பிசு பிசுப்பு அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். நல்லா வாஷ் பண்ணி தான் நம்ம எப்போவுமே வந்து ஆலோவேரா வந்து யூஸ் பண்ணணும். சோப் செய்கிறதுக்கும் சரி, ஜெல் செய்கிறதுக்கும் சரி, எப்போவுமே ஆலோவேரா வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய மிக்சர் ஜாரில் தான் பிளெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆனால் அது அரையவே இல்லை. அதனால நான் ஒரு குட்டி மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு ஜூஸ் எடுக்க இன்னும் ஈஸியாக இருக்கும், நிறைய ஜூஸ் வரும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம வந்து பிளெண்ட் பண்ணும். அந்த மாதிரி வந்து வடிகட்டக்குள்ளேயும் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. சுத்தமாக தண்ணியே சேர்க்காம பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு பீட்ரூட்லேயே எனக்கு வந்து எவ்வளோ நிறைய பீட்ரூட் ஜூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ திக்காகவும் இருக்குது. அதனால் இதை எடுத்து அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பீட்ரூட் ஜூஸ் அதுக்கப்புறமா ஆலோவேரா ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பிளெண்ட் பண்ணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து பல்ஸில் போட்டு எடுத்தாலே ஜெல் வந்து பீட்ரூட் ஜூஸ் கூட நல்லா வந்து பிளெண்ட் ஆகிடும். பார்க்கவே வந்து கன்சிஸ்டன்சி பார்க்க தெரியும். ஆலோவேரா சேர்த்தவுடனே வந்து இன்னும் திக்காக இருக்குது. சோப் செய்கிறதுக்கு தேவையான beetroot with aloe vera juice வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக நான் ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நான் சோப் செய்கிறதுக்கு பேஸாக பியர் சோப் எடுத்திருக்கேன். மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஆப்ஸ்லலாம் வந்து கிளிசரின் சோப் பேஸ் விற்கிது. ஒரு கிலோ வந்து ஒன் செவன்ட்டி ஒன் அந்த ரேட்டுக்கு தான் விற்கிது. அது கூட வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால ஓகே பியர் சோப்பே யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பியர் சோப் வாங்கிட்டேன். நம்ம வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற வேறு எந்த சோப்பையுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து பியர் சோப் தான் பியூர் கிளிசரின் சோப். அதனால் இதை வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் ஏதாச்சும் பழைய பவுல் இருந்தால் அதில் வந்து நம்ம இந்த சோப்பை வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பியர் சோப் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம சோப் செய்கிறதுக்கு டபுள் பாயிலிங் மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தட்னால் வேறு எதுவுமே இல்லை. அதாவது இந்த வாட்டர் வெப்பம் மூலியமாக வந்து நம்ம மெல்ட் பண்ணுறதா double boiling method. Mostly chocolate melt பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் ஒரு பேனில் வந்து வாட்டர் எடுத்து அது நல்லா கொதிச்சோடனே அதுக்கு மேலே வந்து ஒரு பவுலில் வந்து சோப் சோப் வச்சுருந்தால அதை வந்து அது மேலே வச்சு அந்த சோப்பை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். சோப்பு வந்து கட்டி இல்லாமல் ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் வித் ஆலோவேரா ஜெல்லை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா அதையும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். அது வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம ஸ்லிம் எப்போ நம்ம அடுப்பை எப்போவுமே வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா வாட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா வந்து லைட்டாக சோப்பில் கிளிசரின் இருக்கிறதுனால அங்கேயே வந்து டைட்டாக ஆரம்பிச்சிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சே வந்து லைட்டாக கிண்டிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு one tablespoon of coconut oil வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டூ மினிட்ஸ்ல வரைக்குமே வந்து லைட்டாக பாகிலாகி விட்டு வெளில தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நான் இன்றைக்கி சோப் செய்கிறதுக்காக சோப் மோல்டு தான் வாங்கியிருந்தேன். நான் இதை மீஷோவில் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணால் சிக்ஸ்டி செவன் ருபீஸ் கூட கிடைக்கும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட மோல்டு இல்லைனா ஒரு சின்ன பிளாஸ்டிக் கப்பில் ஆயில் அப்ளை பண்ணி அதில் கூட ஊற்றி வைக்கலாம். இன்றைக்கி நான் மோல்டில் எல்லா மோல்ட்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி ஃபுல்லாக கை வச்சு ரப் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பீட்ரூட் ஜெல் அந்த சோப்பை வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றி வைக்கணும். இன்றைக்கி நான் வந்து one twenty gram Pears soap, அதுக்கப்புறமா ஒரு பெரிய பீட்ரூட் ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். அது வந்து இந்த ஃபோர் மோல்ட்லேயும் வந்து எனக்கு ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, வெளில வச்சாலே வந்து டைட் ஆகிடும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால ஓகே ஃப்ரிட்ஜில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
Three hours later.
Three hours கழிச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பார்த்தேன். சோப் வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. எடுக்கவும் ரொம்ப ஈஸியாகவே வந்துருச்சு. பார்க்கவே அந்த எடுக்கவே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஓகே சோப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அதை வச்சு என்னோடய ஹேண்ட் தான் வாஷ் பண்ணி பார்த்தேன். நுரையும் நல்லா சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் ஆல்ரெடி இது யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு அக்காட்டை வந்து கேட்டு தான் இந்த மாதிரி செஞ்சேன். அவங்க வந்து ரிசல்ட்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இதை ட்ரை பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத ஷார்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இதை யூஸ் பண்ணக்குள்ளே ஸ்மெல் ஃபுல்லாகவே அந்த பியர் ஸ்மோ பியர் சோப்போட ஸ்மெல் மாதிரி தான் இருந்துச்சு.
ஒன் வீக் இந்த சோப்பை யூஸ் பண்ணி ஸ்கின்ல ரிசல்ட் எப்படிங்கிற எப்படி இருக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வைங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Assalamu alaikum.